காணாமல் போகும் கடன் சுமை எப்படி தெரியுமா? நரசிம்மர் வழிபாட்டின் தெய்வீக மகிமை. விஷ்ணுவின் நான்காவது அவதாரமான நரசிம்மரை குறிப்பாக சுவாதி நட்சத்திர நாளில் வழிபடுவதால் கடன், திருமண தடை, உடல்நலப் பிரச்சனைகள் போன்ற துன்பங்கள் நீங்கிவிடும். நெய் தீபம் ஏற்றி குறிப்பிட்ட மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் அவரின் அருளை பெற்று வெற்றி அடையலாம். பகவான் விஷ்ணுவின் நான்காவது அவதாரமான நரசிம்மர் மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட அதிசய வடிவில் திகழ்கிறார். உலகில் தீமையை ஒழித்து தர்மத்தை நிலைநிறுத்திய தெய்வம் இவர். நரசிம்மரை மனமாற வழிபடுபவர்களுக்கு அவர் அருளும் ஆற்றலும் துணிவும் செழிப்பும் கிடைக்க வைப்பார். சுவாதி நட்சத்திர நாளில் நரசிம்மரை வணங்குவது மிகுந்த பலன்களை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த நாளில் வீட்டிலோ கோயிலிலோ நரசிம்மரின் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி பால், இளநீர், பானகம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வணங்கினால் அவர் அருள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளால் அவதிப்படுவோருக்கும் நரசிம்மர் அருள் மிகுந்த நிவாரணமாக அமையும். அவரை நம்பிக்கையோடு வணங்கி ஓம் உக்ரம் வீர மகா விஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் என்னும் மந்திரத்தை ஜபித்தால் கடன் சுமை குறைந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். நரசிம்மரின் ஆற்றல் எதிர்மறை சக்திகளை ஒழித்து மன அமைதியையும் தைரியத்தையும் கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு திருமண தடை, பிள்ளை பிராப்தி தடை போன்ற சில பிரச்சனைகளை நீக்கும் சக்தி. குறிப்பாக திருமணம் தாமதமாகும் ஆண்கள், பெண்கள் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வழிபாட்டை செய்தால் விரைவில் மனவாழ்வு அமைவதாக நம்பப்படுகிறது. உடல் நல பிரச்சனைகள், மன அழுத்தம், குடும்ப தகராறுகள் போன்றவற்றும் நரசிம்மர் வழிபாட்டின் மூலம் சமாதானமாகும். வீட்டில் அவர் படத்துக்கு முன்பு தினமும் ஒரு நெய் தீபம் ஏற்றி சிறு பிரார்த்தனை செய்தாலே ஆன்மீக முன்னேற்றம், செழிப்பு, அமைதி தானாகவே கிடைக்கும். நம்பிக்கையுடன் நரசிம்மரை வணங்கி வருவோர் வாழ்க்கையில் எதிர்நிலைகளை வென்று கடனிலிருந்து விடுபட்டு வளமோடு வாழலாம். நரசிம்மரின் அருள் இருந்தால் எந்த பிரச்சனையும் நிரந்தரம் அல்ல, எல்லாமே நன்மையில் முடியும். மந்திரம்: ஓம் உக்ரம் வீர மகா விஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம். இந்த மந்திரத்தை ஜெபியுங்கள்.